எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவு ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை அஷ்டமி, பின்பு நவமி திதி. இன்றைய யோகம் சோபன நாம யோகம். இன்றைய கரணம் ரெண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை பவம் கரணம், பின்பு பாலவ கரணம். இந்த நட்சத்திரம் மூலம் பூராடம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோகிணி, ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்று அஷ்டமி. நேற்றைய தின கொண்டாட்டங்கள் அதை பண்ணல அப்படின்னா இன்னைக்கு மாலையும் பயன்படுத்திக்கலாம். அதனால அதை பத்தி பயம் தேவையில்லை. இறை வழிபாட்டுக்கு இந்த நாளும் கிடையாது. அஷ்டமி இருந்தால் செய்யலாம், இல்லைன்னா செய்ய தேவையில்லைன்றதெல்லாம் இல்லை. அஷ்டமி மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரல இருக்கு. அப்ப நம்ம இந்த குளிகை நேர வழிபாடு, குளிகை நேர கடன் தீர்வுக்கான முயற்சி அப்படின்னும் போது காலபைரவர் வழிபாடு பண்றதுக்கு இந்த நாள் ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு நல்ல நாள். அதை பயன்படுத்திக்கிங்க, பொதுமான விஷயம். நாளை சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நாளைக்கு. அதை பத்தி சிறப்பு என்னன்னா, இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை எப்பங்க போடுறது, இது ஒரு கால்குலேஷன், இது ஒரு கன்ஃபியூஷன் பண்ணிக்கிறாங்க. இந்த டைம்ல போட்டாதான் நல்லதா, அந்த டைம் போட்டா அப்படி இல்லை. நாள் என்று ஒரு விஷயம் வேலை செய்யுது. புதன்கிழமைங்கிறது வேலை செய்யுது. அன்றைய நாள்ல நல்ல நேரங்களில் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இன்னும் ஒரு படி மேல போய் அந்த பிரம்ம முகூர்த்தம்ன்ற ஆறு மணிக்குள்ள பூஜை போடும்போது இன்னும் பல சிறப்புகளை, எண்ணங்களையும் வெற்றிகளையும் மகிழ்ச்சிகளையும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது. மீண்டும் சரஸ்வதி பூஜையை பற்றி நாளைக்கு அதை சொல்றோம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் ஒரு சிறப்பான பலன்கள் காத்திருக்கிறது. மகிழ்ச்சி உண்டு, செலவினங்கள் உண்டு. சகோதர வழியில் முரண்பாடுகளை களைந்து வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்க பெறும். அதே மாதிரி வேலை வாய்ப்புகளில் நீங்கள் நினைத்த வேலைக்கு அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து பொருள் வரவு, மகிழ்ச்சி, பொருளாதார உயர்வு, என்னை அதாவது எல்லா விஷயமும் கிடைக்கும். சந்திராஷ்டமத்தை நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களோட பாக்கியஸ்தானங்கள் வேலை செய்யுது, அதுதான் முக்கியம். ரெண்டாம் இடத்துல தன குரு இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு பிளஸ் உங்களுக்கு. இன்னைக்கு வருமானங்கள் கொடுக்கிற அமைப்பு இருக்குது. ஆனால் வார்த்தைகளில் வண்டி வாகன பயனில் கவனமா இருந்தா மட்டும் போதுமானது. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பா ஆர்வ கோளாறா நிறைய விஷயம் செய்வீங்க. அதனால அந்த ஆர்வத்தை விட்டுட்டு நீங்க இதை செய்தால் வெற்றி அடைய முடியும் என்று நினைத்து வெற்றியை நோக்கி பயணம் பண்ணி செய்தீங்கன்னா நீங்க வெற்றி பெறுவீங்க. வெற்றிகரமான ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம், ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள். இந்த நாள்ல நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க. எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு நடக்க காத்திருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து வீண் விரய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கவனம், எச்சரிக்கை. ஏனென்றால் இரண்டாம் இடம் தனஸ்தானம், வாக்கு, குடும்பம், பொருளாதார மேன்மை, உயர் திணை செலவுகள் அத்தனையும் உண்டு. புதிதான எலக்ட்ரிக் உபகரணங்கள் அல்லது தேவையான எலக்ட்ரானிக் கூட்ஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த செலவை சுப செலவாக மாற்றிக்கொள்வது மிக சிறப்பை தரும். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். அந்த கன்னிக்கு வந்து ரொம்ப ஏகப்பட்ட, அதாவது ரொம்ப அற்புதமான கடாட்சம், யோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. என்னன்னா ரெண்டு விஷயத்துல கவனமா இருங்க. ஒன்று, தலை சம்பந்தப்பட்ட விஷயம், வண்டி வாகன பயணங்கள்ல தலைக்கவசம் இல்லாமல் பயணம் செய்வதை தவிர்க்கவும். அதே மாதிரி இறை வழிபாட்டுக்குள்ள போகணும். ஒரு பெண்களா இருந்தா ஒரு கோவில் சார்ந்து அல்லது கோவிலுக்குள்ள ஒரு பூஜைக்கு போறோம்னா உங்களுடைய பொருட்களை கவனமாக எடுத்து செல்ல வேண்டும். அதான் இங்க இருக்கிற முக்கியமான விஷயம். ஏன்னா உங்கள் உழைப்பு விரயமாவதற்கான வாய்ப்பு இந்த நாளில் இருக்கிறது. கவனமும் எச்சரிக்கையா இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து என்னன்னா ரொம்ப வந்து மனம் இறுகி போய் கல்லாயிடுச்சுன்னு சொல்றாங்கன்னா அது நீங்க தான். ஏன்னா எதுவுமே வந்து ஒரு விஷயத்துக்குள்ள போய் வெற்றி பெற்று வரணும்னா நீங்க கொஞ்சம் இலகுவா இருந்தாதான் வர முடியும். ஒரே மாதிரி இருந்தா போக முடியுமா? வளைந்து கொடுக்க வேண்டிய இடத்துல வளைந்து கொடுத்து உங்கள் உறுதித்தன்மை நிலைநாட்டினால் இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த சிறப்பாகவே இருக்கும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு, கேளிக்கைகள் உண்டு, நிறைய எதிர்பாராத உதவிகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த உதவி இத்தனை நாளா கேட்டு கிடைக்கல, இன்னைக்கு கிடைக்குதுன்னா அது இறைவனோட கிருபை, அதாவது கிரகங்களோட தன்மை. இந்த நாளில் சந்திரன் இரண்டாம் இடத்திலிருந்து உங்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, கீர்த்தி புகழ் பெரு எல்லாமே உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு பழைய பொருட்களை கொடுத்து புதிய பொருட்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது இந்த நாள்ல. அந்த நாள் மிகுந்த ஒரு வெற்றியும் கேளிக்கை கொண்டாட்டங்களை கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பும் இந்த நாள்ல இருக்குது. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்தாலும் ரெண்டு விஷயத்துல நீங்க கவனமா இருங்க. உங்களோடது தந்தை தாயின் விஷயத்தில் கவனம் தேவை. ஏனென்றால் இந்த இரண்டு பாவங்களுமே தற்சமயம் வந்து தேவையற்ற சலனங்களாலே தேவையற்ற பிரச்சனைகளையும் மாட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால நீங்க வந்து இதுக்குள்ள போக உங்களோட பணியை மட்டும் சிறப்பாக செய்யும் போது நீங்க வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். கவனம் தேவை. கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சியும் உண்டு, கொண்டாட்டமும் உண்டு, லாபகரமான ஒரு நாள். இந்த நாள்ல வந்து நீங்க எல்லாவித நற்பலன்களையும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைக்கு பிரம்மாண்டமா இருக்கிறது. வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். எல்லா நாளும் தான் சிறப்பான நாள் அப்படின்னா இந்த நாளில் கவலை ஒன்று காணாமல் போகும். வீட்டுக்குள்ள இவ்வளோ பிரச்சனை நடக்குதே அப்படிங்கிற விஷயமும் போகும். அதே மாதிரி உங்களோட வேலையிலையும் சில நெருடல்கள் இரு நெருடல்கள் இருந்தது, சில தொந்தரவுகள் இருந்தது. அத்தனை விஷயமும் மாறி சிறப்புடன் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் பாக்கியமும் இன்று கிடைக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். வெற்றியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.